உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி கார்த்திகா அவர்கள். கனிமொழி பேசுறாங்க, தமிழ்நாடு வந்து இந்திய பொருளாதாரத்திற்கு முன்னுதாரணமாக இருக்கிறதுன்றாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க, இந்தியாவிலேயே பொருளாதாரம் சிறந்த பொருளாதாரத்தை கொண்டிருப்பது தமிழ்நாடு தான் அப்படின்றாங்க. நீங்கள் இது எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு சிறந்த பொருளாதாரத்தை கொண்டிருக்கா இல்ல தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சரின் குடும்பம் சிறந்த பொருளாதாரத்தை கொண்டு வந்திருக்கான்னு இருக்குல்ல. நான் போன சட்டமன்ற தொடர்ல வந்து Comptroller and Auditor General of India அப்படிங்கிற ஒரு தணிக்கை, இந்தியாவினுடைய தணிக்கைத்துறை அதிகாரி வந்து ஒரு அறிக்கை வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பல்வேறு துறைகளுக்கான தணிக்கை. இது வந்து TNSTC Tamil Nadu அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு இந்த மின்சார வாரியம் இருக்குல்ல, அதுக்கு தனியாக அறிக்கை இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகள், நம்ம இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்குல்ல, அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து பெரிய பெரிய மாவட்டந்தோறும் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் வரைக்கும், உள்துறை, இந்த உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சியில் என்னென்ன நடந்திருக்கு, இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன்று ஒன்று வந்து 150 பக்கம், 134 பக்கம், 259 பக்கம் இருக்கும். நீங்கள் பக்கம் பக்கமாக எடுத்து பார்த்தீங்கன்னாலும் வந்து ஊழல் தான். எந்த பக்கம் இப்போ என் கையில் இந்த ரிப்போர்ட் இருக்கு, இத்தனை பக்கம் ரிப்போர்ட் இருக்கு, எல்லா பக்கத்துலையும் ஊழல் இருக்கும். கேவலமான ஊழல் தான்.
இதெல்லாம் எந்த பத்திரிகை ஊடகங்களும் பேசவே இல்லையே.
பேச மாட்டாங்க. அவங்களுக்கு பிரச்சனையே வந்து ஆளுநர் வெளியே போனதான். ஆளுநர் தான் சூப்பர்
அப்புறம் வந்து சீமான் பெரியாரை பேசியது,
சீமான் பெரியாரை பேசியது, பெரியார் தான் முடிஞ்சு போச்சு, அதுதான் ஆகாதுன்னு விட்டுட்டு திரும்ப திரும்ப பெரியார் பெரியார் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அது இது இந்த இதை சொல்றேன், நம்ம எவ்வளவு மிக மோசமான ஒரு பொருளாதார சூழ்நிலையில் நம்ம சிக்கியிருக்கோங்கிறத மட்டும் பார்க்கணும். கிட்டத்தட்ட வந்து 9 லட்சம் கோடியா தமிழ்நாட்டினுடைய கடன் 2024 ஒட்டி ரொம்ப மோசம்னா, கேவலனா என்னடா இவ்வளவு கேவலமா நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு. இதுல மிக முக்கியமா நம்ம பார்க்கணும் அப்படின்னா வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையினுடைய ஒரு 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 ஊழல் தான். எப்படின்னா வந்து இப்போ வந்து பேருந்துக்கு வந்து சார்ஜஸ் இருக்கும். சார்ஜஸ்க்கு வந்து பாடி கட்டுவாங்க, பாடி பில்டர்ஸ் வச்சு பாடி கட்டுவாங்க. அந்த பாடி கட்டுறதுக்கான வந்து இது வந்து நம்மளுடைய MTC, metropolitan transport corporation, நம்ம சென்னையில் இருக்கிறது. மற்ற இந்த இப்போ விழுப்புரம், திருநெல்வேலி, கோயம்புத்தூர் இந்த மாதிரியான ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனே பண்ணுவாங்க. மொத்தம் வந்து 245 சார்ஜஸை வந்து கொள்முதல் செஞ்சு அதுக்கு வந்து பாடி கட்டுறதுக்கான வேலைகளை வந்து செஞ்சுருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 125 வந்து எம்டிசியும் மற்ற எஸ்டிசியும், அதாவது ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய 120 வந்து அவுட் சோர்சிங் பண்றாங்க. வெளியில இருக்கிறவங்களுக்கு வந்து வெளியில இருந்து கொண்டு வராங்க. வெளியில இருந்து கொண்டு வந்த ஒப்பந்தம் வந்து எப்படின்னா, ஒரு சார்ஜஸ்க்கு பாடி பில்டிங் கட்டுறதுக்கு வந்து 10 லட்ச ரூபா. ஆனா இந்த எம்டிசி சென்னையில இருக்கக்கூடிய போக்குவரத்து கழகமும் மற்ற போக்குவரத்து கழகமும் வந்து ஒரு சார்ஜஸை வந்து பில் பண்றதுக்கு 13 லட்ச ரூபா.
ம்ஹும்.
ஒரு சார்ஜஸ்க்கு 3 லட்ச ரூபா வித்தியாசம். ஒரு சார்ஜஸ்க்கு 3 லட்ச ரூபா வித்தியாசம். மொத்தம் எவ்வளவு சொன்னேன்? 245. இவங்க வச்சிருந்து 225. 225 சார்ஜஸ்க்கு ஒட்டு மொத்தமா வந்து எத்தனை எவ்வளோ தேவையற்ற பொருளாதாரம் போயிருக்கு அப்படின்னா 3 கோடி ரூபா. கரெக்டா சொன்னா 3 கோடியே 19 லட்சம். இது மட்டும் இந்த பாடி பில்டிங் இதுல மட்டும். இப்ப வெளிப்படையா தெரியுது, அவுட் சோர்சிங் பண்ணா 10 லட்ச ரூபாயில முடியுது, உள்ள வந்து பண்ணா 13 லட்ச ரூபா இருக்கு. இப்போ ஒரு சாதாரண ஸ்டாலின் விடுங்க, ஒரு சாதாரண முட்டாளே உட்காந்துருந்தா அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும்? எது விலை கம்மியோ, எது மக்கள் பணம் வந்து மிக குறைவா செலவாகுமோ அங்கதானே பாடி பில்டிங்கான கான்ட்ராக்ட் கொடுக்கணும். இது ஒரு பக்கம். இது வந்து 3 கோடியே 19 லட்ச ரூபா செலவாச்சுன்னு சொல்றேன். இதுல அவர் வந்து சொல்லியிருக்காருல, இதை வந்து ஆடிட் வந்து கேட்கறாங்க. The reply of the government was silent on the additional expenditure pointed out by audit.
ம்ஹும்.
Government வந்து சைலண்டா இருக்கான்.
மௌனம் காத்துடுறாங்க.
ஆமா, திராவிட மாடல் சைலண்ட் போல சைலண்ட் ஆயிட்டான்.
ஏதாவது வெளியே சொன்னா மாட்டிக்கணும்.
வெளியே சிக்கனா சிங்க. இது இன்னொரு ஒரு காலம், comparison of performance of TNSTUs with neighbouring STUs. அதாவது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனோட கேரளாவில் இருக்கிற, கர்நாடகாவில் இருக்கிற, ஆந்திர பிரதேசில் இருக்கக்கூடிய போக்குவரத்து, அரசு போக்குவரத்து கழகங்களை வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஒரு கிலோமீட்டருக்கு ஓட்டுனா, ஒரு லிட்டர் போட்டு ஒரு கிலோமீட்டர் வந்து ஓட்டுனா நான் மெட்ரோஸ்ல கேஎஸ்ஆர்டி ஒரு லிட்டருக்கு, ஒரு லிட்டர் இல்லை, ஆமா ஊரக பகுதியில் கேஎஸ்ஆர்டிசி வந்து 4.85,
ஊரக பகுதியில். ம்.
Kalyan Karnataka road transport corporation வந்து 5.24,
ம்.
ஆந்திர பிரதேஷ் வந்து 5.10, டிஎன்எஸ்டியூஸ் வந்து 5.5ல 5.15ல 5.75.
ம். ம்.
இது வந்து முதல் வரி. இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், சிறப்பாக தானே இருக்கு அப்படின்னு இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனா அடுத்து பாருங்க, ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளவு ஏர்ன் பண்றாங்க, எவ்வளவு வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா,
ம்.
பெங்களூர்ல இருக்கக்கூடிய பெங்களூர் மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு 52 ரூபா சம்பாதிக்கிறான்.
ம்ஹும்.
ஆனா சென்னையில இருக்கக்கூடிய மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு 48 ரூபா சம்பாதிக்கிறான்.
ம்ஹும்.
அதுவாது 4 ரூபா, சரி போட்டோம் விடு, அது ஒரு பிரச்சனை இல்லை. காஸ்ட் பெர் கிலோமீட்டர் அவனுக்கு வந்து 65 ரூபா செலவாகுது, நமக்கு வந்து 76 ரூபா செலவாகுது. சரி அது கூட விடுங்க, கடைசியில் ஒன்று எழுதியிருக்கானே லாஸ் பெர் கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் ஓடுனா அந்த அரசு போக்குவரத்து கழகத்துக்கு எவ்வளவு லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெங்களூர்ல ஓடுறதுக்கு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு லாஸ் வந்து 13 ரூபா.
ம்.
நம்ம திராவிட மாடல் வச்சிருக்கோம்ல, அதுக்கு எவ்வளவு தெரியுமா? அதுக்கு வந்து 27 ரூபா.
ஓ.
இது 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 இதெல்லாம் சின்னதுல, இது மெட்ரோல, நான் மெட்ரோல KSRTC வந்து 1.5 ரூபா லாஸ் ஒரு கிலோமீட்டருக்கு, KKRTC வந்து ஒரு கிலோமீட்டருக்கு 1.75 ரூபா, ஆந்திர பிரதேஷ் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு வந்து 8 ரூபா. ஆனால் நம்ம இது தங்கத்தில் வண்டி ஓட்டுறாங்க போல. TNSTC மட்டும் லாஸ் பெர் கிலோமீட்டரு 9 ரூபாயில இருந்து 24,000 ரூபா லாஸ் நட்டத்துல போகுது.
அப்பா.
தங்கத்துல வண்டி ஓட்டி பெட்ரோல் போட்டு வண்டி ஓட்டுறாங்களான்னு தெரியல. இவ்வளோ நட்டக்கணக்கு, முழுசா நட்டக்கணக்கு. இதை விட ஒண்ணு இப்ப நாங்களாம் நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஓட்டு கேட்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த அரசு போக்குவரத்து ஓட்டுநர்கிட்டயோ நடத்துனர்கிட்டயோ நாங்கள் ஓட்டே கேட்க போக முடியாது. இப்போ துண்டறிக்கை எடுத்து போனானே அப்படின்னு சொன்னா, நாங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்க, நாங்கள் டிஎம்கே தான்,
பரம்பரை டிஎம்கே.
ஆமாம் பரம்பரை டிஎம்கே அப்படின்னு. சரிண்ணே, நாங்கள் திமுக தாங்க போடுவோம், திமுக தான். சரிண்ணே சரிண்ணே. இதுல ரொம்ப அவன் ரொம்ப அறிவாளித்தனமா பேசுவான். ரொம்ப நீங்க வந்து கவர்மெண்ட் டிரைவர் கண்டக்டர்லாம் நீங்க பேசவே முடியாது, அவங்க துண்டறிக்கை எடுக்க மாட்டாங்க. நாங்க திமுக தான் போடுவோம், விட்டுங்க போய் வேற யாருக்கிட்டே பாரு அப்படின்றாங்க. 2003க்கு அப்புறம் பென்ஷன் ஸ்கீம் இருக்கு. 2003க்கு அப்புறம் 2003க்கு அப்புறம் அரசு பணியாளர்களாக வந்தவர்களுடைய கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம்னு ஒன்று இருக்கு.
ஓய்வூதிய திட்டம்.
அதுல என்ன அப்படின்னா, அந்த அரசு ஊழியர்கள் ஒவ்வொரு மாதமும் தங்களுடைய பேசிக் பே, டியர்னஸ் அலவன்ஸ் இதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு வந்து அந்த contributory pension fund regulatory development அத்தாரிட்டின்னு சொல்லி ஒன்று இருக்கு, அதுக்கு போடணும். அதே மாதிரி அந்த சம்பந்தப்பட்ட எஸ்டிசி இருக்கு பார்த்தீங்களா, இப்போ விழுப்புரம்னா விழுப்புரம் போடும், திருநெல்வேலினா திருநெல்வேலி போடும், கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் போடும், இந்த மாதிரி பல்வேறு இது வந்து போடணும். ஆனால் அந்த எஸ்டிசி வந்து போடவே இல்லை. தமிழ்நாடு ஸ்டேட் கார்பரேஷன்ஸ் காசே அதில் போடலை.
ம்.
இவங்க மாசம் மாசம் 10 விழுக்காடு போட்டிருப்பாங்களே, அது 4500 கோடி ரூபாய் அடிச்சிட்டான்.
ஓ.
பென்ஷன் பணம் மட்டும் 4500 கோடி ரூபாய் அடிச்சிட்டாங்க. ஓய்வூதியம் 58 வயசுக்கு அப்புறம் வந்து 58 60 வயசுக்கு அப்புறம் நான் வந்து அரசு பணி வந்து ரிட்டையர்ட் ஆகிறேன்னா எனக்கு கவர்மெண்ட் ஓய்வூதியம் கொடுக்கும்னு சொல்லி உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்களோட ஓய்வூதிய பணம் 4500 கோடி ரூபாய் அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
ம்.
கேவலங்க, கேவலம்.
இப்போ உங்களுக்கு கிடைக்க போறது இல்லை, எந்த ஓய்வூதியம் கிடைக்க போறது இல்லை.
4000 ரூபாய் அடிச்சிட்டானே. இப்ப நிறைய பேருக்கு வந்து நீங்க அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு வந்து நிறைய பேருக்கு பென்ஷனே கிடைக்காது. அவங்க நடையா நடந்து எழுதிட்டு வர வேண்டியதான், ஒண்ணும் கிடைக்காது. The government replied the funds were not transferred to the authority, அந்த pension fund regulatory authority board authority due to continuous cashless.
ம்.
நாங்க நட்டத்துல போயிட்டு இருக்கோம், உங்களுக்கு எதுக்குங்க நான் தரணும் அப்படிங்கிறான். இது மட்டும் இல்லை, இது பென்ஷன் பணம். சேமா நிதி, இந்த ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்குல்ல, அதுல 2000 கோடி ரூபாய் அடிச்சிட்டான்.
ஓ.
இவன் காசே போடுறது இல்ல, அவங்க 10 விழுக்காடு காசு போடுவாங்கல்ல.
சரி, ரெண்டு பேருமே பணம் போடணும். அது வந்து பணியாளரும் போடணும், நிறுவனமும் போடணும்.
ஆமா, என்ன போடணும், நிறுவனம் பணமே போடல, பணியாளர் பணத்தை மட்டும் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கான், பிடிச்சிருக்கான்.
நிறுவனம் பணமே போடல, ஆனா பணியாளர் பிடிச்சிருக்காங்க. இப்ப அதை கேட்கவே முடியாது. அவங்க போயிட்டு பிஎஃப் கார சொல்லுவான், எனக்கு வரவே இல்லைம்மா.
கேட்டா திமுக போயிருச்சுன்னா பிஜேபி வந்துருங்க, யார்கிட்ட போய் கேட்பீங்க?
பாஜக உள்ள வந்துருந்தோம்.
பாஜக உள்ள வந்துடும். 4500 கோடி, 4500 கோடி பென்ஷன், 4500 கோடி, பிஎஃப் பண்ண 2000 கோடி போச்சா? இதை விட இது இவங்களாம் பெரிய அறிவாளி, வட்ட வட்ட திமுக தான் போடுவாங்க. மக்களை பாதிக்கிற விஷயம் வந்து நான் பாக்குறது வந்து ஆக்சிடென்ட் செஷன் ஒன்று கொண்டு வராங்க. கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளாக நம்ம ஒவ்வொரு டிக்கெட் வாங்கும் போதும் அதுல ஆக்சிடென்ட் செஷன் இருக்கும். அந்த பணத்துக்கெல்லாம் வந்து தனியா ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை உருவாக்கியிருக்கேன். பேங்க் அக்கௌண்ட் உருவாக்கி அங்கதான் வந்து இந்த ஆக்சிடென்ட் பணம் போகணும். ஏன் அப்படின்னா ஆமா, அவங்களுக்கு நட்டஈடு கொடுக்கறதுக்கு அரசாங்கம் கொண்டு வந்து ஒரு சிறப்பான திட்டம்.
அது வந்து அந்த அந்த வாகனத்துல யாராவது அடிபட்டு விபத்தானா அவங்களுக்கு நட்ட ஈடு. அது பயணிகிட்டே வாங்குது பணத்தை.
ஆமா, அது பயணிக்கிட்டே வாங்கினேன். ஏன் வாங்கினா கூட பரவாயில்ல, ஏன்னா இவங்க வந்து எப்படியோ வண்டியை ஓட்ட போறாங்க.
கொடுக்கலாம். ஆமா,
நம்ம மக்கள் தான், நம்ம மக்கள் நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்க.
பரவாயில்ல. நம்ம ஆமா.
அதுல 500 கோடி லட்சம்,
அப்பா.
500 கோடி போச்சு.
அது யாரு விபத்துக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒன்றும் உரிய முறையில் கிடைக்கல. ஆனா நிறைய அந்த மாதிரி புகார்கள் வந்திருக்கு.
உரிய
நிறைய நடந்துட்டு இருக்காங்க அவங்க டிப்போ.
ஆமா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எங்களுக்கு வந்து விபத்தாயிருக்கு, ஒரு சில பேர் மரணம் அடைவாங்க, நிறைய பேர் வந்து பலத்த காயம் அடைஞ்சிருப்பாங்க. அரசாங்கம் வந்து என்ன
எனக்கே கோவையிலேயே வந்துச்சு. கோவையில 2 பேர் வந்து கேட்டாங்க, நாங்க கிட்டத்தட்ட 6-7 மாதமா நடக்கிறாங்க, எங்களுக்கு யாராவது கேட்டு சொல்லுங்கன்னாங்க. அது இன்னும் நிலுவையில தான் இருக்குங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க.
500 கோடி ரூபா போச்சுனே. இப்படிதான் இதுதான் வந்து திராவிடம்.
இப்போ கிட்டத்தட்ட 7,000 கோடி ரூபாய் டிஎன்எஸ்டிசிலேயே போயிருக்கு.
ஆமா, 7000 கோடி, 7000 கோடி. இது வந்து
ஆனா எப்படி இப்போ தாழ்தள பேருந்துன்னு புதுசா இறக்குறாங்க, அப்புறம் நிறைய வந்து வெளிமாநிலத்துக்கு வந்து பேருந்துகளையும் இறக்குறாங்க. எப்படி இவ்வளவு நட்டத்துல போகும்போது அந்த பேருந்துகளையும் இறக்க முடியுது, நட்டத்தையும் காமிக்க முடியுது?
அதுதான் திராவிட மாடல். இந்த பக்கம் பூசணும், அந்த பக்கம் பூசணும். இது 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 வந்து
அது இந்த ஒரு கலைஞர் இருக்கும்போது, ஒரு அரசு இருக்கும்போது என்ன செஞ்சாருன்னா, விலை ஏத்தணும், வேற வழி இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்னு யோசிச்சாரு அவரு. ஆனா விலை ஏத்துனா மக்கள் மத்தியில கொந்தளிப்பாயிரும். என்ன பண்ணாரு, 10 பேருந்துகளுக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டு டீலக்ஸ்ன்னு பேரை வச்சு பேரை மட்டும் மாத்தினாரு, கட்டணத்தை உயர்த்திட்டாரு.
நீங்க இந்த 2020 ஆண்டுல இருந்து 2023 ஆண்டு கால இந்த இதுல ஸ்கெடியூல்டு சர்வீசஸ் இருக்கும்ல, இந்த இடத்துக்குலாம் பஸ் போகணும்பா அப்படிங்கிற சர்வீஸையே வந்து கிட்டத்தட்ட 1000க்கு மேல குறைச்சிட்டாங்க.
ம்.
19,000த்துல இருந்தது 18,000 குறைஞ்சிருச்சு. ஏன்னா அதெல்லாம் வந்து தனியா இருக்கு. தனியார் பஸ் கம்பெனி யார் வச்சிருப்பாங்க? இதே திமுக படி இழக்கிற பெருமாள்கள் தான் இருப்பாங்க.
ஆமா.
இது ஒட்டுமொத்தமா இது இவங்க தொடர்ச்சி இப்படி பண்ண பண்ண கடந்த ஒரு 15 ஆண்டுகளா 2011ல ஒட்டுமொத்தமா பயணிகள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல 736 கோடி பேர், 736 கோடி பயணங்கள் வந்து பயணம் பண்ணியிருக்கிறாங்க.
ம். பயணிகள்.
பயணிகள்னா பயணங்கள்.
ஓ ஓ புரியுது புரியுது.
ஏன்னா ஒரே பயணி வந்து டெய்லி பயணம் போவாங்க.
ம்.
21-22 அது அப்படியே சரிஞ்சிருச்சு, பாதியா சரிஞ்சு 314 கோடி பயணங்கள் தான்
இப்ப 400 கோடி பயணங்கள் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருச்சு. இல்ல வருவாய் அதான் நட்டத்துல இருக்குல்ல.
அப்ப அதனுடைய வருவாய்? ஓ.
மக்களுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு நட்டமாயிடுச்சு.
இல்ல, அது அப்ப அந்த பயணம் எங்க போயிருக்கும்?
அது அரசு கிட்ட இருந்து தனியாருக்கு போயிடுச்சு. வாகன பெருக்கம் இருக்குல்லண்ணே. இப்ப ரோட்ல 2010-11 இருந்த வாகனத்துக்கும் இன்னைக்கு போற வாகனங்களோட எண்ணிக்கையே அதிகமாயிடுச்சுல.
ம் ம். வாகனங்கள் அதிகரிச்சிருக்கு, தனியாருக்கு போயிருக்கும், அப்ப சில இடங்கள்ல மெட்ரோவுக்கு போயிருக்கும், ரயிலுக்கு போயிருக்கும்.
ஆமா, அரசு போக்குவரத்து கழகங்கள்ல ஈர்க்க தவறிச்சு.
ஆனா மொத்தத்துல வந்து அரசு வந்து ஈர்க்க தவறிடுச்சு.
அது இல்ல, ஈர்க்க தவறிச்சுங்கிறத தாண்டி அதையெல்லாம் தனியாருக்கு தாரையா வார்த்து கொடுத்துருச்சு.
ம்.
அப்படின்னா திமுக காசு கொடுப்பாங்க.
புரியுது.
அரசு போக்குவரத்து கழகம் வந்து ஓடுனா வந்து அரசு ஊழியர்கள் ஓட்டு தான் போடுவாங்க.
ஆமா
ஓடலைன்னா கூட அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஆமா,
ஆனா காசு யார் கொடுப்பாங்க?
தனியார் தான் கொடுக்கணும்.
தனியார் தான் கொடுப்பாங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு. இதை தான் வந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து TNSTC மட்டும்.
ம்
இதே மாதிரி தமிழ்நாடு மின்சார வாரியம், நம்ம பெரும்புகழ் ஊழல் பெருச்சாலி செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஆட்சி காலத்துலனே, ஐயோ அவர்லாம்
ம். தெய்வம்.
ஆதிநாள் அழகுராஜா அமெரிக்கால இருக்க வேண்டிய ஆளு போய் போய் ஸ்டாலின் கீழே மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. 2021 ஜூன் மாசம் இந்த அக்ரிகல்ச்சர் தற்கொலை சிஸ்டம் ஒன்று வந்துச்சு. அதாவது வந்து விவசாயிகளுக்கு வந்து 5 HPல வந்து மோட்டர் கொடுக்கறது, 7.5 HPல மோட்டர் கொடுக்கறது, 10 HPல மோட்டர் கொடுக்கறது, இவங்களுக்கு வந்து மின்சாரம் கொடுப்பதற்கான ஒரு திட்டம் வந்து அக்ரிகல்ச்சர் தற்கொலை சிஸ்டம் சீக்கிரமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்துல வந்து டெண்டர் விட்டுருக்காங்க. டெண்டர் விட்டுருக்காங்க அப்படின்னா வந்து AAA conductor, அதாவது வந்து ஆல் அலுமினியம் அலாய் அப்படின்னு சொல்லி இந்த கேபிள்ஸ் இருக்குல்ல, EB cables, அதுக்கான டெண்டர்னே இவங்க வந்தவொடனே விட்டுருக்காங்க.
ம் ம்.
10 வருஷம் ஆட்சியில இருந்து வந்திருக்காங்களா, 2021 வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. வாரங்கள்ல இருந்து ஒரு கம்பெனி வந்து வெறுமனே வந்து 28,000 ஒரு கிலோமீட்டருக்கு 28,000பா எனக்கு வேணும், இருந்தா நான் வந்து அலுமினியம் அலாய் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னானே, இது வந்து MSME ஸ்கீம்ல வந்து வரும். MSME ஸ்கீம்ல வருது அப்படின்னா பையர் வந்து 45 நாள்ல வந்து பணத்தை கொடுத்துடணும், அப்படின்னா தான் பொருளை வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஜூன் மாசம் டெண்டர் விட்டுட்டாங்க. ஜூன் மாசம் டெண்டர் முடிவு செய்யப்பட்டது. ஜூன் விட்டாச்சு, ஜூலை விட்டாச்சு, ஆகஸ்ட் விட்டாச்சு. 3 மாசம் கிட்டத்தட்ட 90 நாள் ஆச்சு. 90 நாளுக்கு அப்புறம் வந்து திரும்ப இந்த மாதிரி வந்து கச கச கசன்னு பண்றாங்க. இப்ப அந்த கிட்டத்தட்ட வந்து ஒரு 17 பேர் வந்து ஒப்பந்த புள்ளிகள் வந்துருக்கிறாங்க. என்னங்க 45 நாளுக்குள்ள வந்து நீங்க கொடுக்கணும். நீங்க 28,000 ரூபாய்க்கு கொடுக்க சொன்னீங்க ஒரு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 30,000 கிலோமீட்டர் வந்து கேபிள் தேவைப்படுது. நீங்க ஒரு கிலோமீட்டருக்கு 28,000 ரூபாய் சொன்னீங்க, நீங்க கொடுக்கவும் இல்லை ஒன்றும் சொல்லலை, 90 நாள் கழிச்சு கொடுத்தீங்கன்னா எப்படிங்க பண்றது அப்படின்னு என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து 2022 ஜனவரி மாசம் ஐயா செந்தில் பாலாஜி தலைமையில புதிய டெண்டரு அப்பையும் வந்து இதே கம்பெனிகள் தான் வராங்க. இதே கம்பெனிகள் வந்து எவ்வளவுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் அப்போ வந்து 30,000 கிலோமீட்டர்ல இருந்து 60,000 கிலோமீட்டரா வந்து மாறுது. அந்த 60,000 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு வந்து எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னா 42,000 ரூபா.
ஓ, 28,000 எங்கிறதுக்கு நான் ஒரே ஆண்டுல 6 மாசத்துல
42,000 ஒரு 6 மாசத்துலண்ணே, 6 மாசத்துல
60,000 கிலோமீட்டர் வர ஆயிடுச்சு.
60,000 கிலோமீட்டர் வேற ஆயிடுச்சு. அக்ரிகல்ச்சர் திட்டம். ஆனா இன்னும் அக்ரிகல்ச்சர் அந்த தட்கல் சிஸ்டம் கிடைக்காத விவசாயிகள் வந்து இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. ரொம்ப கேவலம், ரொம்ப கேவலம். இது வந்து
அப்போ இது அந்த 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 டிஃபரன்ஸ் ஆஃப் அமௌண்ட்டை வந்து அது ஹியூஜ் அமௌண்ட் ஆச்சு.
Huge amount, huge amount. இது வந்து இதுதான் வந்து செந்தில் பாலாஜி வந்து டங்கு டங்குன்னு ஆடுறாரு பாத்தீங்களா ஈரோடு கிழக்குல. அது காரணமே இந்த மாதிரியான ஊழல் திட்டங்கள் தான். அவ்வளவு காசுனே. இதுக்கு வந்து ஏன்பா இப்படி பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இது ஏன் வந்து ஏற்கனவே வந்து ஒரு கம்பெனி வந்து கொடுத்துச்சுல, 28,000 ரூபாய்க்கு கொடுத்துச்சுல, அதை பண்ண வேண்டியதானே அப்படின்னா, நாங்க திராவிட மாடல் அரசு மக்களுக்கு வந்து ஹையா கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் வந்து அப்பட்டமான ஒரு,
கிட்டத்தட்ட 14,000 கோடி.
ஆமா ஃபுல்லா இது வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்துல மட்டும் நடந்த ஊழல், ஒரு ஊழல், ஒரு ஊழல்.
ஒரு ஊழல்.
இது ரொம்ப கேவலமான இது. வந்து நீங்க இந்த தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகள் நடக்கிற ஊழல் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் இதை விட இன்னும் கேவலமா இருக்கும்.
ம்
நம்ம எதனாலும் விடுங்கண்ணே, நம்ம வந்து கொரோனா நேரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ம்
N95 mask முகக்கவசம் வந்து இருந்தது பாத்தீங்களா, அதை வந்து டெண்டர் கொடுத்துருக்காங்க.
ம்
டெண்டர் கொடுத்ததுல 5 கம்பெனி வந்திருக்கு. 5 கம்பெனியில் ஒரு கம்பெனி 42 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. சின்னதாக இருந்தால், சின்ன ப்ரைஸாக இருந்தால் அது வாங்க மாட்டாங்க, அது தீட்டு அவங்களுக்கு விலைக்கு விட்டாங்க. இன்னொரு கம்பெனி வந்து நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ராஃபா டெக்னாலஜிஸ் கோயம்புத்தூர்னு சொல்லி ஒரு கம்பெனி வந்து 147 ரூபா ஒரு கம்பெனி கொடுக்குறேன், 10 லட்சம் யூனிட் கொடுக்குறேன், 10 லட்சம் மாஸ்க் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னாங்க.
டேங்கப்பா.
அவனுக்கு வந்து வெறும் 5 லட்சம் ரூபா, வெறும் 5 லட்சம் யூனிட், 5 லட்சம் யூனிட் பண்ணி கொடுத்தா போதும்பா அப்படின்னு. மீதியெல்லாம் என்னடா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு மாஸ்க் வந்து 157 ரூபாய்க்கு ஒன்று கொடுத்துருப்பான் பார்த்தீங்களா, அவனுக்கு டெண்டரு. ஒரு மாஸ்க் வந்து 198 ரூபாய்க்கு கொடுத்துருப்பான் பார்த்தீங்களா, அவனுக்கு டெண்டரு.
பிரிச்சு பிரிச்சு கொடுத்துறது.
பிரிச்சு பிரிச்சு கொடுத்துரு. ஏன் நான் 10 லட்சம் மாஸ்க் வந்து 147 ரூபாய்க்கு கொடுக்குறேன்டா அப்படின்னா, நீ 5 லட்சம் கொடுப்பா போதும்பா, மீதி நான் 157க்கு வாங்கிக்கிறேன், 198 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன், என்ன குறைஞ்சு போச்சு, மக்கள் பணம் தானே, எவன் ஜெத்தா சாகு சாகாட்டி போ, எனக்கு என்ன. இதை விட இன்னொரு ஒரு கொடுமைனே, ரெண்டாவது கொரோனா வரும்போதெல்லாம் வந்து ஆக்சிஜன் மாஸ்க் இல்லாம எத்தனை பேர் இறந்தாங்க. ஒவ்வொரு தடவை வந்து தன்னுடைய சொந்த ரத்தங்களை இழந்திருக்கோம், உறவுகளை இழந்திருக்கோம். மிக மோசமான காலகட்டம். இதுக்காக திருவண்ணாமலையிலையும் செய்யாறுலையும் வந்து ஆக்சிஜன் ஜென்ரேட்டர் வந்து இன்ஸ்டால் பண்ணிருக்காங்க. திருவண்ணாமலையில வச்சிருந்தது வந்து 1 கோடிக்கு, இது வந்து 23 லட்சத்துக்கு. அது ரெண்டுமே இப்போ ஒர்க்கிங் கண்டிஷன் இல்லை. ஏன் ஒர்க்கிங் கண்டிஷன் இல்லைன்னா எலக்ட்ரிசிட்டி சப்ளை பத்தலை.
ம்
அது வந்து 80% தான் சேச்சுரேட்டட் ஆக்சிஜன் கொடுக்குது. அது வந்து கிரிட்டிக்கலி எமர்ஜென்சியில் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து பயன்படுத்த முடியாது. திருவண்ணாமலையில் இருக்கிறது 1 கோடி, இதில் இருக்கிறது வந்து ஒரு 23 லட்சத்தி சில்லற போயிடுச்சு. ரெண்டுமே ஆப்ரேஷன் இல்லை. இது இப்படியே போகுதுண்ணே. கொரோனாவில் மட்டும் எவ்வளோ அடிச்சிருக்காங்கன்னு மட்டும் பாருங்க. இதெல்லாம் கேட்டா சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வந்து ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினார் மாதிரி லண்டன் தேம்ஸ் வரைக்கும் ஓடினார் பாருங்க. எதுவுமே செய்யறதில்லை, எதுவுமே செய்யறது ரொம்ப இந்த நீங்க அரசு இந்த எக்ஸ்ரே மிஷின் இருக்குல்லண்ணே, எக்ஸ்ரே மிஷின் ஆப்ரேட்டர் இல்லாம, தியேட்டர் அசிஸ்டன்ட் இல்லாம, தியேட்டர் அசிஸ்டன்ட் x ray operate பண்றதுல மட்டும் 90 விழுக்காடு வேகன்சி இருக்கு. தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீசஸ் கார்பரேஷன் வந்து அதை யார் யாருக்கெல்லாம் எக்ஸ்ரே ஆப்ரேட் பண்ண தெரியும், யார் யாருக்கெல்லாம் வந்து தியேட்டர் அசிஸ்டண்டாக வேலை செய்ய முடியுங்கிறத வந்து எடுக்கணும். கொரோனா நேரத்தில் நடந்த அந்த ஆக்சிஜன் மாஸ்க் டெண்டர் மூலமாக மட்டும் 83 லட்ச ரூபா லாஸுங்கிறதுல 83 லட்ச ரூபா வந்து மக்கள் பணத்தை வீணடிச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி அந்த தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கொடுத்த இந்த 6 மாதத்தில் 23 28லேருந்து 43 ஆயிரம் போனதுனால அதில் ஒரு 57 கோடி ரூபா லாஸு. தமிழ்நாடு மக்கள் பணம் தான், கருணாநிதியினுடைய பணம் கிடையாது, ஸ்டாலினுடைய பணம் கிடையாது. அதனால் இது முழுக்க முழுக்க இதுவாவது வந்து டெண்டர் போட்டாங்க, கொள்ளையடிச்சாங்க, மக்கள் பயன்பாட்டுக்கு வருது அப்படின்னு ஒரு நம்பிக்கையிலேயாவது இருக்குது. இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. திருவண்ணாமலை தேனிலலாம் வந்து நான் சித்தா ஹாஸ்பிட்டல் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி 13 கோடி ரூபா செலவழிச்சிட்டாங்க. ஆனால் பயன்பாட்டுக்கு வரல. அது கூட பரவாயில்ல. திருப்பூரில் வந்து பெண்களுக்கான ஒரு சிறை கட்டிட்டாங்க, கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேலே கெட்டியாச்சு. கெட்டிட்டு வந்து அங்கே பெண்களே தங்கலை. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபர்னிச்சர் இல்லை, பெண் சிறைவாசிகளுக்கு வந்து பொங்கி போடுறதுக்கு வந்து குக்கு இல்லை, யானை வாங்கியாச்சு, அங்குசம் வாங்கலை. இப்போ உள்ளாட்சித்துறை அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க, கிராமப்புற உள்ளாட்சித்துறை இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஈரோடு மாவட்டத்தில் புதூரில் வந்து ஒரு பேருந்து கட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய்க்கு, 1 கோடி 51 லட்ச ரூபாய்க்கு கட்டியிருக்கிறாங்க. அதில் வந்து கெட்டி பல ஆண்டுகள் ஆச்சு, ஆனால் பயன்பாட்டுக்கே வரல. மக்கள் பயன்பாட்டுக்கே வரல. இப்படி சில விஷயங்கள். அப்புறம் பல்வேறு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து கழிப்பறை கட்டுறது, நான் வந்து இறைச்சி கூடங்கள் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 6 கோடி 33 லட்ச ரூபாயை வந்து கெடுத்தே விட்டாங்க. கெட்டிருக்கிறாங்க, பயன்பாட்டுக்கு வரல. எல்லா மக்களும் செத்துக்கிட்டு இருக்கிற கொரோனா காலகட்டத்தில் கூட மாஸ்கில் மட்டும் 83 லட்ச ரூபா கொள்ளையடிச்சிருக்காங்க. இந்த டான்ஜெட்கோ தமிழ்நாடு மின்சார வாரியம் செஞ்ச ஊழலில் ஜூனில் 28,000 ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு, அடுத்த ஜனவரி மாதம் கொடுக்குற டெண்டரில் வந்து 42,000. எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. இந்த வித்தியாசத்துல மூலமாக இவங்க அடித்த கொள்ளை வந்து 57 கோடி, 57 கோடியை வந்து அடிச்சிட்டாங்க. இப்படி வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் கடலில் போகுது கடலில் போகுது அப்படின்னா நான் சும்மா சொல்லலை, உண்மையிலே ஒரு முட்டாள் கூட தமிழ்நாட்டின் முதலமைச்சராக உட்காந்துருந்தா கூட இந்த மாதிரியான வேலைகளை செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு தத்தியாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. இதை நான் வந்து அவருக்கு பழித்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லல, உண்மையிலே மிக கேவலமான ஒரு ஆட்சி. நீங்கள் வந்து பொற்காலத்தில் இருக்கிறோங்கிறீங்க, நீங்கள் கற்காலத்தில் கூட மக்கள் இவ்வளோ வேதனைப்பட்டதில்லை.
சோழர்களுக்கு பிறகு நல்லாட்சியை வந்து திராவிட மாடல் ஆட்சி தான் தருதுன்னு சொல்றாரு அவர்.
உங்களுக்கெல்லாம் சோழர்கள் தெரியுதேன்னு சொல்லி நாங்கள் வந்து இப்போ பெருமைப்பட்டுக்கிறோம், அவ்வளோதான். வேற என்ன சொல்கிறது, வேற என்ன சொல்கிறது? நீங்கள் பாருங்கள், தேனியில் திருவண்ணாமலையில் வந்து சித்தா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு ஒருங்கிணைந்த மருத்துவமனை வளாகம் வந்து கட்டுறாங்க. கிட்டத்தட்ட 13 கோடி ரூபாய், திருவண்ணாமலை தேனி ரெண்டும் சேர்த்து 13 கோடி ரூபாய்க்கு கட்டப்பட்ட சித்தா மருத்துவமனைகளும் வந்து பயன்பாட்டுக்கே வரல. அதே மாதிரி வந்து திருப்பூரில் பெண் சிறைவாசிகளுக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து செலவழித்து சிறை கூட வந்து கட்டினாங்க. ஆனால் பயன்பாட்டுக்கே வரல. ஏங்க பயன்பாட்டுக்கு வரலன்னு சொல்லி ஆடிட்டில் போய் கேட்டால் அங்கே ஃபர்னிச்சர் வாங்க முடியல, இந்த பெண் சிறைவாசிகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பசிச்சதுன்னா சமைச்சு போடுறது குக்கு இல்லை, யானையை வாங்கிட்டாங்க 1 கோடி ரூபாய்க்கு, குக்கு போட முடியல, அவ்வளோதான் பிரச்சனை. சிக்கல்கள் வந்து இங்கே இவ்வளோதான், பெருசாலாம் சிக்கல் இல்லை. இப்போ கிராமப்புற உள்ளாட்சித்துறைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் புதூர்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட வந்து 1.5 கோடி ரூபாய்க்கு வந்து பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்கிறாங்க, பேருந்து நிலையம் கட்டியிருக்காங்க, பயன்பாட்டுக்கே வரல. இப்படி தான் இருக்குது காசு வந்து இப்படி போகுது, இப்படி போகுது.
அப்போ மொத்தத்தில் வந்து கட்டி பில் எடுக்கணும்,
கட்டி பில் எடுக்கணும், அவ்வளோதான். மக்கள் பயன்பட செயல்படணும்ல இல்லை.
செயல்படணுங்கிறதெல்லாம்
இதே மாதிரி வந்து நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து இறைச்சி கூடங்கள் வெட்டுறதுக்கு கழிப்பறை, நவீன கழிப்பறை கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிட்டத்தட்ட 6 கோடி 33 லட்ச ரூபா அடிச்சிட்டாங்க. பயன்பாட்டுக்கே வரல, கட்டி பல ஆண்டுகள் அது பயன்பாட்டுக்கு வரல. இப்படி முழுக்க முழுக்க ஊழல் ஊழல் ஊழல். தமிழ்நாட்டில் வந்து பாலாறு வத்தி போயிடுச்சு. திமுகவின் ஊழல் ஆறு தான் பொங்கி பெருக்கெடுத்து வழிஞ்சு ஓடுது. தமிழர்களை மூழ்கடிக்கிறதுக்காகவே அந்த ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் முழிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்வதற்கு மாழ்வதற்கு இங்கே நிலம் இருக்கும், இல்லைன்னா ஒன்றும் இருக்காது.
நிச்சயமா மிக ஒரு ஆழமாகவும் இதுவரையிலும் எந்த ஊடகங்களும் பேச தவறிய, அதே போல எதிர்கட்சிகளும் பேச தவறிய மிக முக்கியமான தகவல்கள் எல்லாம், எதிர்கட்சினா நான் வந்து சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சியாக அமர்ந்திருக்கக்கூடிய அவங்கள சொல்றேன், அது அவங்கள பேச தவறிய ஒன்றை.
இல்லைன்னா இந்த ரிப்போர்ட் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு 5 இயர்ஸ் ரிவ்யூ பீரியட்னா சொல்லியிருக்கிறேன். அப்போ எடப்பாடி அவர்களும் வந்து சேர்ந்து தான் வராங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் ஒன்றும் புனிதர் இல்லையே, எடப்பாடி அவர்கள் ஆட்சியே அப்படிதான்.
நிச்சயமா திராவிட கட்சிகளினுடைய ஆட்சியே அப்படித்தானே இருக்கு.
அதனால வந்து எடப்பாடி அவர்கள் இதை பேசுவார் அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை, இதை வந்து மக்கள் வந்து சிந்திக்கணும் அப்படிங்கிறது தான். இது வந்து ரொம்ப நீங்கள் பாருங்கண்ணே, தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் பயன்படுத்தக்கூடிய
ம்
தணிக்கைத்துறை அதிகாரி, தமிழ்நாடுடைய பிரின்சிபல் அக்கௌண்டன்ட் கையெழுத்து போட்டது ஒன்று கூட தமிழில் இருக்காது.
ம்
நான் இதில் பல்வேறு ஆவணங்கள் வச்சுருக்கிறேன். இது டான்ஜெட்கோ, இது வந்து TNSTC, இது வந்து அரசு மருத்துவமனை, உள்ளாட்சி அமைப்புகள், எதுவுமே தமிழில் இருக்காது.
ம் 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 எல்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்கு.
எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்கும். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் ஆட்சிக்கு வந்து
எதுக்காகனா இது வந்து தமிழர்கள் படித்து தெரிஞ்சுக்கூடாதுல்ல.
தெரிஞ்சிக்கூடாது. இப்போ நான் தப்பி தவறி வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ படித்து தெரிஞ்சுக்கிறேன். தெரியாத நபர்களுக்கு, இல்லை படிக்கணும்னு விருப்பமே இல்லாத நபர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும். இதை வந்து இதை சொல்கிறதுக்கான காரணம் வந்து குமரிக்கண்டத்தில் மக்கள் மூழ்கின மாதிரி மூழ்கிட்டு இருக்கோம் திராவிட ஊழலில். பொழைக்கிறோமா சாக போகிறோமா, ரெண்டு தான். இது வரலாற்று பெரும்போர். எல்லா திமுக, அதிமுக, பாஜக எல்லாம் சீமானை எதிர்க்கிறதுங்கிறது இல்லை. சீமான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களின் குறியீடு, தலைமகன். சீமானை எதிர்க்கிறதும் தமிழர்களை எதிர்ப்பதும் ஒன்று தான். அதனால் தமிழர்கள் புரிந்து கொண்டு எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய கரத்தை மேலும் வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
மிக்க நன்றிங்கம்மா. மீண்டும் மற்றொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன்.
மிக்க நன்றிண்ணா, மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.